கம்போடியா தாய்லாந்து போரில் இடிக்கப்படும் இந்து கோவில்கள். விஷ்ணு சிலையை புல்டோசர் மூலம் தகர்த்த தாய்லாந்து. பல்வேறு இந்து கோவில்கள் இடிக்கப்பட்டுள்ளதாக குற்றச்சாட்டு. நடந்தது என்ன? கிறிஸ்துமஸ் பண்டிகையையொட்டி தேவாலயம் சென்ற மோடி கிறிஸ்தவர்களுடன் சேர்ந்து பிரார்த்தனையில் பங்கேற்பு. புதுப்பிக்கப்பட்ட நம்பிக்கை, அரவணைப்பு, கருணை பெருகட்டும் என்று கிறிஸ்துமஸ் வாழ்த்து. இந்தியாவின் மாபெரும் இராணுவ மைல்கல் சாதனை. அணு ஆயுத நீர்மூழ்கி கப்பலில் இருந்து சீறி பாய்ந்த ஏவுகணை. மூவாயிரத்து ஐநூறு கிலோமீட்டர் இலக்கை தாக்கி அசத்தல். ஒரு டன் எடை கொண்ட அணு ஆயுதத்தை சுமந்து சென்று தாக்கி எதிரிகளை அலறவிட்ட K four ballistic missile. Cambodia எல்லைக்குள் அத்துமீறி நுழைந்து அங்கிருந்த விஷ்ணு சிலையை தாய்லாந்து ராணுவம் உடைத்திருப்பதாக பகீர் குற்றச்சாட்டை சுமத்தியுள்ளது கம்போடியா. இரு நாடுகளிடையே அண்மையில் சிறிய போர் வெடித்தது. இதில் சுமார் நாற்பது பேர் வரை கொல்லப்பட்டனர். பத்து லட்சம் பேர் எல்லைப்புறங்களில் இருந்து இடம்பெயர்ந்துள்ளனர். தாய்லாந்து சுமார் தொண்ணூறு சதவீத தேரவாத புத்த மதத்தை சேர்ந்தவர்களை கொண்டுள்ளது. கம்போடியாவில் சுமார் தொண்ணூத்தேழு சதவீத தேரவாத புத்த மதத்தினர் வசிக்கின்றனர். அப்படியிருந்தும் அரசியல் காரணங்களுக்காக இரு நாடுகளினிடையே பதற்றம் ஏற்பட்டுள்ளது. இதில் கம்போடியாவை விட தாய்லாந்து பல மடங்கு இராணுவ வலிமை பெற்றது. இதனால் கம்போடியா தர்ம அடி வாங்கியது. இந்த சூழ்நிலையில்தான் கம்போடியா இராணுவ அதிகாரி ஒருவர் வெளியிட்டிருக்கும் தகவலில் தங்கள் எல்லைக்குள் சுமார் நூறு மீட்டர் தூரம் நுழைந்து அங்குள்ள விஷ்ணு சிலை தகர்க்கப்பட்டுள்ளதாகவும் பல இந்து கோவில்கள் இடிக்கப்பட்டுள்ளதாகவும் குற்றம் சாட்டியுள்ளார். இந்த சம்பவத்திற்கு இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளது. இது உலகம் முழுவதும் உள்ள பக்தர்களின் மனதை புண்படுத்தும் அவமரியாதையான செயல் என்று விமர்சித்துள்ளது. இந்து புத்த மதத்தினர் நம்பிக்கைகளை பகிர்ந்து கொண்டு நல்லிணக்கத்துடன் வாழ்ந்து வருவதாக கூறப்பட்டுள்ளது. சிலை இடிக்கப்பட்ட அந்த குறிப்பிட்ட பகுதியை கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு முதல் தாய்லாந்து உரிமை கோரிய நிலையில் தற்போது அந்த பகுதியை கைப்பற்றி சிலையை இடித்துள்ளது. தாய்லாந்து கம்போடியா இடையே நிலவும் எல்லை பிரச்சினை மோதலுக்கு முக்கிய காரணமாக உள்ளன. தாய்லாந்தை அமெரிக்கா பெரிதும் ஆதரிக்கின்றது. வர்த்தகத்தில் சீனாவும் ஆதரிக்க செய்கின்றது. அதே நேரம் கம்போடியாவை இராணுவ ரீதியாகவும் வர்த்தக ரீதியாகவும் சீனா ஆதரிக்கின்றது. கிறிஸ்துமஸ் பண்டிகையையொட்டி டெல்லியில் உள்ள மீட்பர் கத்தீட்ரல் தேவாலயம் சென்ற பிரதமர் நரேந்திர மோடி கிறிஸ்தவர்களுடன் இணைந்து பிரார்த்தனையில் ஈடுபட்டார். இது குறித்த புகைப்படங்கள், வீடியோக்களை பல முறை பதிவிட்டுள்ள மோடி கிறிஸ்துமஸ் வாழ்த்து தெரிவித்திருப்பதோடு தனது உணர்வுகளையும் பகிர்ந்து கொண்டுள்ளார். அதில் டெல்லியில் உள்ள the cathedral church of the ரிடெம்ஷனில் கிறிஸ்துமஸ் காலை ஆராதனையில் கலந்து கொண்டேன். இந்த ஆராதனை அன்பு, அமைதி மற்றும் இரக்கத்தின் காலத்தால் அழியாத செய்தியினை பிரதிபலித்தது. கிறிஸ்துமஸின் உணர்வு நமது சமூகத்தில் நல்லிணக்கத்தையும் ஊக்குவிக்கட்டும் என்று கூறியுள்ளார். மற்றொரு பதிவில் அனைவருக்கும் அமைதி, இரக்கம் மற்றும் நம்பிக்கை நிறைந்த மகிழ்ச்சியான கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்கள். இயேசு கிறிஸ்துவின் போதனைகள் நம் சமூகத்தில் நல்லிணக்கத்தை வலுப்படுத்தட்டும் என்று தெரிவித்துள்ளார். மோடி வெளியிட்டுள்ள சுமார் ஆறு நிமிட வீடியோவில் ஆராதனை பாடல் புத்தகங்களை அவர் படிப்பது போன்ற காட்சிகளும் இடம்பெற்றுள்ளன. பாதிரியார்கள் பிரார்த்தனை செய்ய அவர்கள் முன்பு மோடி கையெடுத்து கும்பிட்டு நிற்கும் காட்சிகளும் இடம்பெற்றுள்ளன. மோடி அந்த தேவாலயம் செல்வது புதிதல்ல. ஏற்கனவே ஈஸ்டர் பண்டிகையின் போது அங்கு சென்று சுமார் அரை மணி நேரம் மெழுகுவர்த்தி ஏந்தி பிரார்த்தனை செய்தார். இராணுவத்தில் தன்னை நாளுக்கு நாள் பலப்படுத்தி வருகிறது இந்தியா. அந்த வகையில் அண்மையில் அறிமுகம் செய்யப்பட்ட ஆறு டன் எடை கொண்ட ஐஎன்எஸ் அரிகாட் என்ற நீர்மூழ்கி கப்பலில் இருந்து இரண்டு டன் அணு ஆயுதத்தை சுமந்து சென்று மூவாயிரத்து ஐநூறு கிலோமீட்டர் இலக்கை தாக்கும் கே ஃபோர் என்ற பாலிஸ்டிக் மிசைல்ஸ் சோதனை விசாகப்பட்டினம் கடற்பகுதியில் வெற்றிகரமாக நடத்தப்பட்டுள்ளது. இது குறித்து வெளியிடப்பட்டுள்ள செய்தியில் பல முறை சோதனைகள் நடத்தப்பட்ட பிறகே இந்த ஆயுதங்கள் பயன்படுத்துவதற்கு அனுமதிக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போதைய சோதனையில் சில குறைபாடுகள் கண்டறியப்பட்டதால் அடுத்த சோதனையில் அது நிவர்த்தி செய்யப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஐஎன்எஸ் அரிகாட் என்பது இந்தியாவின் இரண்டாவது அதிநவீன அணுசக்தி நீர்மூழ்கி கப்பலாகும். இதற்கு முன்பு இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு அறிமுகம் செய்யப்பட்ட ஐஎன்எஸ் அரிகந்த் நீர்மூழ்கி கப்பல் இந்தியாவின் முதல் அணுசக்தி நீர்மூழ்கி கப்பலாகும். இந்த கப்பலில் இருந்து ஏவப்பட்ட கே பிப்டீன் என்ற பாலிஸ்டிக் மிசைல் எழுநூற்று ஐம்பது கிலோமீட்டர் தூரம் சென்று இலக்கை துல்லியமாக தாக்கியது. தற்போது மூவாயிரத்து ஐநூறு கிலோமீட்டர் செல்லும் கே ஃபோர் என்ற பாலிஸ்டிக் மிசைல்ஸ் சோதனை செய்யப்பட்டுள்ளது. அடுத்த கட்டமாக ஆறாயிரம் டன், ஏழாயிரம் டன் என்ற இலக்குகளை தாக்கும் பாலிஸ்டிக்ஸ் மிசைல்ஸ்கள் ஐஎன்எஸ் அரிந்தமான் என்ற நீர்மூழ்கி கப்பலில் இருந்தும் செலுத்தப்பட உள்ளன.
இந்த நடவடிக்கைகள் இரண்டாயிரத்து இருபத்தாறு காலாண்டில் தொடங்க உள்ளது. இதற்காக சுமார் தொண்ணூறாயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. கடும் பொருளாதார நெருக்கடியிலும் பாதுகாப்பில் சமரசம் செய்து கொள்ளாமல் இந்தியா தொடர்ந்து இராணுவத்திற்கு நிதியினை ஒதுக்கி வருகின்றது. எனினும் இந்த நிதி அமெரிக்கா, சீனா, ரஷ்யாவின் இராணுவத்திற்கு இணையான இராணுவமாக இந்திய இராணுவத்தை மாற்ற முடியவில்லை. தற்போது மேற்கண்ட மூன்று நாடுகளும் வைத்திருக்கும் அணு ஆயுதம் தாங்கிய நீர்மூழ்கி கப்பல்களின் எண்ணிக்கையில் பாதியை கூட இந்தியாவால் இன்னும் நெருங்க முடியவில்லை. இன்னும் கூடுதலான பொருளாதார வளர்ச்சி, வலுவான பொருளாதாரம் மட்டுமே மேற்கண்ட மூன்று நாடுகளுக்கு இணையான இராணுவ வலிமையை இந்தியாவிற்கு பெற்றுத்தரும் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆப்பிரிக்க நாடான கனாவில் வாழ்ந்து வரும் எபோனோவா என்பவர் தன்னை இயேசு கிறிஸ்துவின் தூதர் என்று கூறி வருகின்றார். டிசம்பர் இருபத்தைந்தாம் தேதி உலகம் முழுவதும் பெரு வெள்ளம் ஏற்பட்டு இந்த உலகமே அழிய போவதாக கூறி வந்தார். இவரது பிரச்சாரத்தை நம்பி பலரும் இவரை சமூக வலைதளங்களில் பின்பற்றி வந்தனர். பைபிளில் கூறப்படும் நோவா கதையை மறு உருவாக்கம் செய்து இவர் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வந்தார். மக்களிடம் பணம் வசூலித்து பத்து பிரம்மாண்ட கப்பல்களை கட்டி வருவதாக கூறி வந்தார். இதில் ஒரு பிரம்மாண்ட மரக்கப்பல் குறித்து வீடியோ ஒன்றையும் அவர் வெளியிட்டுள்ளார். கிறிஸ்தவத்தில் நோவா என்றும் இஸ்லாத்தில் நூஹ் என்றும் அழைக்கப்படும் இறை தூதுவர் ஒரு காலத்தில் உலகம் பெரும் வெள்ளத்தால் அழிந்த போது ஒரு கப்பலை கட்டி அதில் பல உயிரினங்களை ஏற்றி இந்த உலகத்தை காப்பாற்றியதாக நம்பப்படுகின்றது. தற்போது மீண்டும் அப்படி ஒரு சம்பவம் நடைபெறும் என்றும் மக்களை காப்பாற்ற வந்த நோவா தான் தான் என்றும் அந்த நபர் மக்களை நம்ப வைத்து வந்தார். கனா மக்கள் பலர் இவரது பேச்சை நம்பி இவரிடம் கப்பலில் ஏறுவதற்கு முன்பதிவும் செய்திருந்தனர். ஆனால் டிசம்பர் இருபத்தைந்தாம் தேதி இவர் கூறியது போன்ற எந்த சம்பவமும் நடைபெறவில்லை. இதனால் நோவாவின் சட்டையை பிடித்து அவரது ஆதரவாளர்கள் கேள்விகளை எழுப்பினர். அப்போது உலகம் அழிந்துவிடக் கூடாது என்பதற்காக தான் பிரார்த்தனை செய்து கடவுளிடம் பெர்மிஷன் வாங்கி உலகம் அழிவதை தள்ளி போட்டுள்ளதாக கூறி சமாளித்துள்ளார். எனினும் இவரது பேச்சுக்களை பெரும்பாலான கனா மக்கள் நம்பவில்லை. வானிலை ஆய்வுகளின்படி உலகம் முழுவதும் வெள்ளம் வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்பதை கனா தொலைக்காட்சி சேனல்கள் ஏற்கனவே அறிவித்துவிட்டன. மேலும் சில கிறிஸ்தவ பாதிரியார்களும் இவரது பேச்சிற்கு எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். பைபிள் ஆதியாகமம் அத்தியாயத்தில் பெருவெள்ளத்தில் இருந்து நோவா இந்த உலகத்தை காப்பாற்றியதற்கு பிறகு உலகம் மீண்டும் வெள்ளத்தால் அழியாது என்றும் நெருப்பால் தான் அழியும் என்றும் அவர்கள் கூறி வருகின்றனர். சாக்கு பையில் சட்டை தைத்து போட்டுக்கொண்டு வித்தியாசமாக பேசி வரும் நோவா என்ற நபரின் உண்மையான பெயர் மற்றும் அடையாளங்கள் என்று எதுவும் தெரியவில்லை. எனினும் டூ கே கிட்ஸ்கள், ஜென்சி கிட்ஸ்கள் இவரது பேச்சை பெருமளவில் நம்பியுள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. கிறிஸ்துமஸ் விடுமுறையொட்டி வெளியாகியிருக்கும் சிறை திரைப்படம் நல்ல வரவேற்பை பெற்று வருகின்றது. டானாக்காரன் படத்தின் இயக்குனர் மற்றும் பிரபல நடிகர் தமிழ் இந்த படத்தின் கதை, திரைக்கதையை எழுதியுள்ளார். வெற்றிமாறனிடம் துணை இயக்குனராக இருந்த சுரேஷ் ராஜகுமார் இயக்குனராக இந்த படத்தில் அறிமுகமாகியுள்ளார். நடிகர் விக்ரம் பிரபு உள்ளிட்டோர் நடித்துள்ளனர். டானாக்காரன் படத்தில் வரும் காவல்துறை வேலை நெருக்கடிகளை தழுவிய காட்சிகளும், ஜெய்பீம் படத்தில் ஒடுக்கப்பட்ட சமூக மக்கள் அனுபவிக்கக்கூடிய வலிகளை தழுவிய காட்சிகளை போன்ற பல்வேறு காட்சிகளும் இடம் பிடித்து ரசிக்க வைக்கும் வகையில் உருவாக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக மத ரீதியான ஒடுக்குமுறைகளை இந்த படம் எடுத்து காட்டியுள்ளது. பிரபல திரைப்பட விமர்சகர் ப்ளூ சட்டை மாறன் இந்த படத்தை வெகுவாக பாராட்டியுள்ளார். இந்த படம் ரசிக்கும் வகையில் இருப்பதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேபோல தி இந்து நாளிதழ் உள்ளிட்ட ஊடகங்களும் படத்தை பாராட்டியுள்ளன. சிறுபான்மையினர் அனுபவிக்கும் கொடுமைகளை இந்த படம் விளக்குவதாக இந்தியா டுடே பாராட்டியுள்ளது.